இந்த ஏறு தழுவுதல் என்பது நம்முடைய வரலாறோடு சம்பந்தப்பட்டது. அதனால்தான் அந்த வரலாற்றை சொல்வதற்காக tamilnadu டில் இருக்கின்ற மிக முக்கியமான படைப்பாளிகளில் ஒருவரான Su. venkatesan அவர்கள் வந்திருக்கிறார்கள். காவல் கோட்டம் என்ற நாவலின் மூலமாக தமிழ் சமூகத்தின் மதுரை வட்டாரத்தில் உள்ள பழங்கால வரலாறை வார்த்தைகளில் வரலாறாகவும் படைப்பாகவும் வடித்து கொடுத்த ஒரு மிக முக்கியமான படைப்பாளி. இன்று ஆனந்த விகடனில் வேல்பாரி என்கின்ற நாவலை எழுதி வருகின்றவர், சந்திரகாசம் என்கின்ற மிகப்பெரிய கிராஃபிக் நாவலை படைத்தவர். அவர் இந்த வரலாறுக்கும் ஏறுதழுவுதலுக்கும் நம்முடைய தமிழ் பண்பாட்டுக்கும் உள்ள பாரம்பரியமான தொடர்புகளை நம்மளுடைய வாசகர்களுக்கு அவர் சொல்ல இருக்கிறார்.
alaganallur Jallikattu இல் முதல்ல கோவில் காளையை அவிழ்த்து விடுறப்ப மக்கள் வந்து அந்த முனீஸ்வரர்கிட்ட என்ன வேண்டிக்குவாங்கன்னா, இந்த ஆண்டு அதிகமான காளைகள் பிடிபட வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிற மாட்டாங்க. பதிலாக இந்த ஆண்டு குத்து நல்லா விழுகணும் சாமி அப்படின்னு தான் வேண்டிக்கிடுவாங்க. காளைகளை வேண்டிக் கொள்ள மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் இது ஒரு விவசாய பண்பாடு, உழவர்கள் பண்பாடு. ஒரு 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 நிலத்தில் விவசாயிகள் தங்களுடைய நிலத்தில் ஒரு சுத்த வீரனினுடைய ரத்தம் நிலத்தில் சிந்துவதென்பது அந்த வருஷம் விவசாயம் செழிக்கும் என்ற நம்பிக்கையிலிருந்து உருவானது தான் இந்த விளையாட்டே வந்து. ஒரு வீரனுடைய ரத்தம் நிலத்தில் சிந்துச்சுன்னா அந்த வீரனை போல விவசாயமும் செழித்து வளரும் என்பது ஆதி நம்பிக்கை. நீங்கள் இந்த நம்பிக்கைக்கு எதிராகத்தான் வைதீக மதம் ஒரு நம்பிக்கை பரப்புச்சு. என்ன பரப்புச்சுன்னா, கோவில்களில், பெரிய கோவில்களில் யாகம் நடத்தி அல்லது வந்து பெரிய சடங்குகள் நடத்தி அந்த சாம்பலை கொண்டு போய் நீங்கள் தூவுனீங்கன்னா உங்கள் விவசாயம் நல்லா நடக்கும் அப்படின்னு வைதிக கருத்தாக்கம் சொல்லுச்சு. அதனால தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஆகம கோவில்கள் அல்லது வைதிக கோவில்களின் விழாவாக jallikattu நடக்காது. நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலினுடைய பங்குனி திருவிழா, சித்திரை திருவிழாவின் விழாவாக jallikattu நடக்காது. காசி விஸ்வநாதர் கோவிலினுடைய விழாவின் தொடர்ச்சியாக jallikattu நடக்காது. அல்லது வந்து ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலினுடைய விழாவாக jallikattu நடக்காது. மாறாக ஒரு சின்ன முனியாண்டி கோவிலின் விழாவாக jallikattu நடக்கும். காளியம்மா கோவிலின் விழாவாக jallikattu நடக்கும். ஏன்னா உழைக்கும் மக்களினுடைய ஒரு விழாவாக jallikattu நடக்கிறது. அது உழவர்களுடைய ஒரு விழாவாக நடக்கிறது. இது 2000 வருஷ பழக்கம். எனவே இது வந்து காளையை அடையாளப்படுத்தும் காளையை அடக்கும் விழா அல்ல, வீரனை அடையாளப்படுத்தும் விழா என்பது நம்முடைய மிக முக்கியமானது. நீங்கள் சங்க தமிழர்களுடைய அறம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு மிக முக்கியமான அறம். ஒன்று வந்து ஒரு கிராமத்தை, தமிழ் சமூகத்தில் இருக்கிறவங்க ஒரு கிராமத்தை உருவாக்கணும்னா முதலில் மாடுரச கல் வைக்கணும் என்பது நம்முடைய அறங்களில் ஒன்று. ஏன்னா கிராமத்தில் எல்லா மாடுகளும் இருக்கும். மாடுகளுக்கு சின்ன சின்னதாக பூச்சி உண்ணிகள் கடிக்கும்.
கடிக்கிறப்ப வந்து அது மேலே உரசி ஆசுவாசப்படணும். ஆனால் வீடுகளில் அன்னைக்கு மாதிரி பெரிய சுவர் வீடுகள் கிடையாது, மண் வீடுகள், கூரை வீடுகள் தான் இருக்கும். எனவே மாடு தன்னுடைய உடம்புகளில் இருக்கிற உண்ணிகள் பூச்சிகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு உரசி ஆசுவாசப்படுறதுக்கு ஊருடைய மந்தையில் 2 கல்லை நட்டு மாடுரச கல் வைப்பது நம்முடைய அறம் என்று நினைத்த ஒரு சமூகம் இந்த சமூகம். இந்த சமூகம் வந்து காளைகளை கொல்லுவதை வந்து எப்படி விளையாட்டை பார்க்கும். எனவே ரொம்ப மிக முக்கியமான, அதே போல் நம்முடைய இன்னொரு மிக முக்கியமான அறம் வந்து மாடு ஈன்ற கன்று குட்டிக்கு வாயுரை அணிவிப்பது நம்முடைய அறம்ங்க. நீங்கள் வந்து கடந்த காலங்களில் நீங்கள் பல 100 வருஷம், 500 வருஷம், 300 வருஷம் வந்து நீங்கள் எப்படி வந்து அன்னதானம் வழங்குவதைப் போல பசியோடு வந்தவர்களுக்கு, உணவற்ற வந்தவர்களுக்கு வந்து அன்னதானம் வழங்குவதைப் போல, அல்லது வந்து தாகத்தோடு வந்தவனுக்கு தண்ணி கொடுப்பது எப்படி ஒரு அறமோ அதே போன்ற ஒரு அறம் மாடு கன்று ஈண்ட உடனே அது வந்து மண்ணை நக்கி தின்றும். மண்ணை நக்கி தின்னா வந்து வயிறு இதாகி வீங்கி செத்து போகும். எனவே ஈன்ற கன்றுக்கு வாயுரை அணிவிப்பது நம்முடைய அறங்களில் ஒன்றாக இருந்தது. ஏன்னா அதே போல தான் நீங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், கிராம பகுதியில் தனித்த வீடு இருக்கும், தோட்டத்து வீடுன்னு நம்ம சொல்லுவோம். தோட்டத்து வீட்டுக்கு நீங்கள் நம்ம போனால், புதிய ஆள் போனால் நாய் எப்படி குறைக்குமோ அதே போல் வீட்டில் இருக்கிற மாடு வந்து அவ்வளோ டிஸ்டர்ப் ஆகும். அது இங்கிட்டு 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 அல்லாடும். நீங்கள் இப்போ போங்க கிராமத்துக்குள்ளே, அப்படி புது ஆள் போகிறப்ப அந்த மாடு பேசாமல் இருந்துச்சுன்னா அது வந்து நாட்டு மாடு அல்ல, அது வெளிநாட்டு மாடு. நாட்டு மாடுனா அது கண்டிப்பாக வந்து அந்த வீடு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமான விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு அர்த்தம். எனவே நம்முடைய மனிதன் மாடுகளை ஆவினங்களை நேசிப்பதும் ஆவினம் நம்மோடு இணைந்த கலந்ததுக்குமான உதாரணம் தான். ஒரு பெயர் சொல்லி ஒரு எருமை மாட்டை அழைப்பது என்பது அவனுடைய நெருக்கத்தை, அன்னோனியத்தை, என் குடும்பத்தின் இன்னொரு உயிராக அதை பாவிக்கிற ஒரு மனநிலையிலிருந்து உருவாவது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
மாடு அடக்குதல் அப்படின்றது வந்து ஒரு திருமணத்தோட வாழ்க்கையினுடைய பண்பாட்டோட வந்து சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்திருக்கு. அது வந்து தொடர்ச்சியாக அதுக்கு வந்து வரலாற்று ஆதாரங்கள் இருக்கா?
அசோகர் காலத்துக்கு அசோகனுடைய கல்வெட்டுக்கு முன்னால் 100 வருஷத்துக்கு முன்னால் இருந்த கல்வெட்டு என்று சொல்லப்படுகிற புலிமான் கோம்பை கல்வெட்டே வந்து மாடு அணைகிற அல்லது மாட்டை அடக்குகிற ஒரு போராட்டத்தில் இறந்த ஒரு வீரனை பற்றிய கல்வெட்டு தான். சுமார் 2400 வருஷத்துக்கு முன்னாடி, 2500 வருஷத்துக்கு முன்னாடி அதை சொல்கிறாங்க. அன்றிலிருந்து இன்றைக்கு வரை வீரத்தை அடையாளப்படுத்துவது இதுதான் மிக முக்கியமானது. வீரத்தை அடையாளப்படுத்துவது தான் வந்து அந்த அடையாளப்படுத்துவது எப்படி அப்படின்னா, அவன் கண்ணுக்கு முன்னால் இருக்கிறது வந்து ஒரு திமிரும் காளை, திமிரும் காளையின் திமிலை அணைவது என்பதுதான் ஒரு வீரத்தினுடைய மிக முக்கியமான அடையாளம். எனவே அந்த அடையாளம் என்பது ஒரு போட்டியினுடைய குறியீடாக நம்ம சங்க இலக்கியம் எல்லாவற்றையும் நம்ம பார்க்கிறோம். அது வந்து வெறுமன இலக்கியம் மட்டும் இல்லைங்க, நம்முடைய கலை மரபுல இது இருக்குது. எவ்வளவு சிற்பங்களில் வந்து மாடு அணைகிற அல்லது மாட்டுக்கு பக்கத்தில் நிற்கிற வீரனின் சிற்பங்கள் முழுக்க இருக்குது. அதே போல் ஓவியங்களில் இது முழுக்க இருக்குது. அதே போல் நாட்டார் கதைப்பாடல்களில் இருக்குது. நீங்கள் 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அழகாத்தேவன் கதைப்பாடல் இன்றைக்கும் வந்து ஒரு மிக முக்கியமான கதைப்பாடல். tamilnadu டில் பல ஆய்வாளர்கள் அதை வச்சு வந்து மருத்துவம் டாக்டரேட் PhDலாம் பண்ணியிருக்கிறாங்க. கலித்தொகையில் ஆரம்பித்து அழகாத்தேவன் கதைப்பாடல் வரைக்கும் எழுதப்பட்ட இலக்கியத்தில் இருக்குது, நாட்டார் கதை மரபுல இருக்குது, நம்முடைய ஓவிய மரபுல இருக்குது, நம்முடைய சிற்ப மரபுல இருக்குது. இது எல்லாம் 2000 வருஷத்தில் வெவ்வேறு காலங்களில் ஒரு பண்பாட்டின் தொடர்ச்சியை அருந்து விடாமல் இருப்பதினுடைய அடையாளத்தை நாம் பார்க்கிறோம்.
இப்போ ஜல்லிக்கட்டுக்கு எதிராக வைக்கப்படுற மிக முக்கியமான குற்றச்சாட்டு, மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை இந்த வட்டாரத்தில் தானே இந்த விஷயம் நடக்கு, இதை எப்படி வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பண்பாடாக மாற முடியும், அப்படி எப்படி நீங்கள் அடையாளப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அதுக்கு உங்களோட பதில் என்ன?
வேளாண் சமூகம் அதிகமாக இருந்த இடங்களில் இது வந்து நடந்திருக்கு, தொடர்ச்சியாக வேளாண்மை இருந்த இடங்களில் நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் நிலக்குவியல் அதிகமாக இல்லாமல் ஓரளவுக்கான ஒரு நிலம் சார்ந்த ஜனநாயக பரப்பு இருந்த இடங்களில் இது அதிகமாக நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது ரொம்ப மிக முக்கியமான இடம். ஏன்னா வந்து ஒரு தஞ்சை காவிரி படுகையில் நில உடைமை அதிகமாகி பெரும் பெரும் பண்ணையாளர்கள் உருவான பிறகு வந்து தனக்கு வந்து கூலி ஆள் தான் தேவையே தவிர தனக்கு வீரன் தேவையில்லை. எனவே வீரத்தை அடையாளப்படுத்தும் விழாவை ஒழிப்பது என்பது அந்த நில குவியலினுடைய பகுதியாக இருந்தது. அதனால தான் அந்த பகுதியில் இல்லையோன்னு நான் நினைக்கிறேன். அதே போல் வந்து சிறு பகுதிகளில் இந்த மதுரை போன்ற அல்லது மற்ற பகுதியில் அது இப்போ வரைக்கும் காப்பாற்றப்பட்டு வந்ததுக்கும் அது ஒரு காரணமாக இருக்கலாம். பெரும் பல்லாயிரம் ஏக்கர் வைத்திருக்கிற பெரிய நிலப்பரப்புகள், பெரிய பண்ணையார்கள் இல்லாதது இது காப்பாற்றப்பட்டதுக்கு ஒரு அடையாளம்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு 20-30 ஆண்டு காலமாக தான் இதை வந்து ஒரு திட்டமிட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தில் இந்த விளையாட்டு வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஜல்லிக்கட்டுன்றது எவ்வளோ தூரம் நடந்திருக்கும்? இந்த மாதிரி பரந்துபட்ட நிலப்பரப்பில் நடந்திருக்கா?
கண்டிப்பாக. அதாவது வந்து நான் அதான் முதலே குறிப்பிட்டதை போல் வந்து ஒரு நில உடைமை அதிகமான காலங்களில் இது வந்து முழுக்க மறுக்கப்பட்டதுங்க. Jallikattu நிறுத்தப்பட்ட இடத்தில் சாமானிய உழவன் விவசாய கூலிகளினுடைய பண்பாட்டு கூறுகளை மழுங்கடிப்பதின் பகுதியாக அவைகள் நடந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் மதுரையில் ரொம்ப 1940களில் வந்து விடுதலை போராட்டத்தின் பகுதியாகவே ஜல்லிக்கட்டுகள் நடந்த கதைகள்லாம் வந்து இருக்குது. எனவே 40களில் 50களில் முழுக்க ஜல்லிக்கட்டை வைத்த அரசியலே ஒரு பெரிய விவாதமாகவும் நடந்ததையும் நாம் பார்க்கிறோம் அப்படின்றதான்.
இந்த Jallikattu போட்டியில் நடந்த மிக சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்னு ஏதாவது நீங்கள் வரலாற்றிலிருந்து சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை வந்து மேற்கோள் காட்டணும். 1944 அல்லது 45 என்று நினைக்கிறேன் என்னுடைய நினைவு. மதுரையில் திருமங்கலத்தில் அந்த காலங்களில் வந்து மிக பிரபலமான Jallikattu நடந்த இடங்களில் ஒன்று திருமங்கலம். திருமங்கலத்தில் அன்றைய சென்னை மாகாணத்தினுடைய கவர்னர் வந்து மதுரைக்கு வர்றதை ஒட்டி ஒரு சிறப்பு Jallikattu ஏற்பாடு செய்யப்படுது. அந்த Jallikattu திருமங்கலத்தில் நடக்குது. கவர்னர் வந்து அந்த விழாவுக்கு மதிய நேரத்தில் ஏதோ வந்து பார்வையிட்டுட்டு போகிறார். அவர் பார்த்துட்டு போகிற பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு காட்சி அங்கே நடந்தது. அது என்னன்னு அவங்க யாருக்குமே புரியலை. ஆனால் இன்றைக்கும் திருமங்கலத்தில் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற பழைய கிராம பெரியவர்கள் வந்து அந்த சம்பவத்தை வந்து நினைவு கூறுவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ரொம்ப வலிமையான ஒரு காளை வந்து இதுக்குள்ளே போட்டிக்குள்ளே வாடிவாசலேருந்து தவ்வி வருது. அந்த வலிமையான காளையை வந்து வீரர்கள் அடக்குறாங்க. ஆனால் ரொம்ப சாதாரணமான ஒரு நோஞ்சான் காளை ஒன்று வந்து வாடிவாசலேருந்து தவ்வி வருது. அந்த காளையை அடக்காமல் வீரர்கள் விலகி நிற்கிறாங்க. ஏன்னா அந்த காளை வந்து போயிடுது. இது என்ன காட்சின்னு அவருக்கு புரியல, அவர் போயிடுறாரு. ஆனால் இது என்ன காட்சி அப்படின்னா, மிக முக்கியமாக வலிமையான அந்த காளையினுடைய கொம்புல இருந்த துண்டு கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த கொம்புல இருந்த துண்டு அன்றைய பிரிட்டிஷ் அரசினுடைய கொடி, அந்த கொடியைத்தான் தொம்புல கட்டியிருக்கான். எனவே அது வலிமையான காளையாக இருந்தாலும் நான் அடக்குவேன்னு அடக்கியிருக்கிறான். அதே போல் ஒரு சாமானிய நோஞ்சான் காளையின்னு வர்றப்ப அந்த காளையினுடைய கொம்புல இருந்த துண்டு வந்து அன்றைய விடுதலை போராட்டத்தின் அடையாளமாக இருந்த வந்து கதர் துண்டு கட்டப்பட்டிருக்கு. எனவே அந்த காளையை அடக்காமல் விட்டுருக்கிறான். இப்படி ஒரு சம்பவம் வந்து திருமங்கலம் Jallikattu ல நடந்ததாக இன்றைக்கும் கிராமத்தில் பெரியோர்கள் சொல்லுவார்கள். இது மிக முக்கியமான ஒரு சம்பவம் என்று நான் நினைக்கின்றேன்.
பாரதிதாசனுடைய கவிதை வரியை சொல்ல வேண்டுமானால், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு அப்படின்னு பாரதிதாசன் சொன்னார். அவர் காலத்தில் அவர் பார்த்த தமிழர் கூட்டம் என்பது இன்று மிகப்பெரிய அளவில் விரிந்து பரந்துள்ளது. அந்த இளைஞர் கூட்டம் ஜாதிகளை மறந்து, அரசியல் மறந்து, மதங்களை மறந்து ஒரு ஒன்றுபட்ட சக்தியாக மலர்வதற்கு ஒரு jallikattu விஷயத்துக்காக மட்டுமல்ல, இன்னும் tamilnadu டில் எழுந்துள்ள பல்வேறு பிரச்சனைகளுக்காகவும் இந்த இளைஞர்கள் இப்படிப்பட்ட போராட்ட களத்துக்கு வர வேண்டும்.